உலகத்திலேயே அதிகமான எண்ணிக்கையில வாழுற உயிரினம் பூச்சிகள் தான். பெரும்பாலான பூச்சிகள் பார்க்கறதுக்கு அருவருப்பான தோற்றத்தையும் பல சமயங்கள்ல பயத்தையும் கூட கொடுக்குது. ஆனா வண்ணத்து பூச்சிகளை பார்த்தா மட்டும் மனசுக்குள்ள மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் அப்படியே பிறக்குது. முட்டையில இருந்து வெளியே வர்ற புழு வண்ணத்து பூச்சியா மாறுற வரைக்கும் அதை அடையிற உருமாற்றங்கள் இயற்கையின் வினோதங்கள்ல ஒண்ணு. பொதுவா வண்ணத்து பூச்சி என்ற முட்டைகள் பொரியறதுக்கு 3 நாட்கள்ல இருந்து 12 நாட்கள் வரையிலும் ஆகுது. முட்டையில இருந்து வெளியே வர்ற புழு தாவர இலைகளை வட்ட வடிவமா கடிச்சு தின்னும். 2 வாரத்துக்கு இப்படி தொடர்ந்து இலைகளை கடிச்சு தின்னு நல்லா கொழு கொழுன்னு 2 அங்குல நீளத்துக்கு வளர்ந்துரும். வளர்ந்த இந்த புழுக்களை தான் கம்பளி புழுக்கள்னு சொல்றோம். கம்பளி புழுவோட பின்பாகத்துல 2 கொக்கிகள் போன்ற பகுதிகள் இருக்கும். இந்த கொக்கிகளை பயன்படுத்தி கம்பளி புழுக்கள் இலைகளோட அடிப்பாகத்துல ஒட்டிக்கிட்டு தலைகீழா தொங்கும். அதை நம்ம பலமுறை பார்த்திருப்போம். அதை அடுத்து சில நாட்கள்ல இந்த கம்பளி புழுக்கள் தன்னோட தோலை கொஞ்சம் கொஞ்சமா இழந்து கூட்டுப்புழுவா மாற ஆரம்பிக்கும். இப்படி கம்பளி புழு கூட்டுப்புழுவா மாறுற நிகழ்ச்சி சில மணி நேரங்கள்லயே நடந்து முடிஞ்சிடும். கூட்டுப்புழுவை சுத்தி மெழுகு மாதிரி ஒரு மெலிசான தோல் போர்த்தி இருக்கும். இந்த தோல் கண்ணாடி மாதிரி உள்ள இருக்கிற புழுவை தெளிவா காட்டும். கூட்டுப்புழு 2 வாரங்கள்ல தன்னோட கூட்டை உடைச்சிக்கிட்டு வண்ணத்து பூச்சியா வெளியில வரும். ஆனா வெளியே வந்த உடனே அதால பறக்க முடியாது. முட்டையில இருந்து வெளியே வர்ற புழு கம்பளி புழு, கூட்டுப்புழு ஆகிய நிலைகளை கடந்து இப்படித்தான் கண்களுக்கு இனிய வண்ணத்து பூச்சியா மாறுது. ஒரு முட்டை பொரிஞ்சு புழு வெளியே வர்றதுல இருந்து அது வண்ணத்து பூச்சியா மாறுற வரைக்கும் கிட்டத்தட்ட 1 மாத காலமாகும். வண்ணத்து பூச்சிகள் தாவரங்களுக்கு செய்யற மிகப்பெரிய உதவி அவற்றோட அயல் மகரந்த சேர்க்கைக்கு உதவுறது தான். அதை தாண்டி எண்ணற்ற பறவைகளுக்கும் சிலந்திகளுக்கும் உணவாகவும் இருக்கு. பறவைகள் வண்ணத்து பூச்சியை பிடிச்சு திங்கிறதுக்கும் அதை விட்டுட்டு போறதுக்கும் வண்ணத்து பூச்சியோட நிறம் தான் முக்கிய காரணமா இருக்கு. மிக சமீபத்துல தான் இந்த விஷயத்தையே ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதியில பறவைகள் வண்ணத்து பூச்சிகளை பிடிச்சு சாப்பிட்டா நிச்சயமா அதுக்கு அடுத்த நாள் வண்ணத்து பூச்சிகளை பிடிக்கிறது இல்லை. ஏன்னா வண்ணத்து பூச்சிகள் சூழலுக்கு ஏத்த மாதிரி தங்களோட நிறங்களை மாத்திக்கிற தன்மையை கொண்டிருக்கு. வண்ணத்து பூச்சிகளோட நிறமாற்றத்துக்கு குறிப்பிட்ட சில மரபணுக்கள் தான் காரணம். இந்த மரபணு தொகுப்பை சூப்பர் ஜீன் என்று விஞ்ஞானிகள் சொல்றாங்க. சில வண்ணத்து பூச்சிகள் விஷத்தன்மையை கொண்டதா இருக்கு. இந்த வகை வண்ணத்து பூச்சிகள் அடர்த்தியான காட்டுப்பகுதிகளில் மட்டும்தான் காணப்படுது. இவை என்ன பண்ணுதுன்னா எதிரிகளை கண்டா பயந்து போய் தன்னோட வண்ணத்தை மாத்திக்கிறது கிடையாது. அதுக்கு பதிலா மலக்குழாய் வழியா துர்நாற்றம் உள்ள திரவத்தை எதிரியின் மேல பீச்சி அடிக்குது. பருவ காலங்கள் மாறும்போது தட்பவெட்பத்துக்கு ஏத்த மாதிரி பறவைகள் கூட்டமா சேர்ந்து வலசை போறதை நம்ம பாக்குறோம்.
அதே மாதிரியே வண்ணத்து பூச்சிகளும் கூட ஆயிரக்கணக்குல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டமா இடம்பெயர்ந்து போகும். பார்க்கறதுக்கு அது ஒரு அருமையான காட்சியா இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கிற சில வண்ணத்து பூச்சிகள் 500 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கூட இப்படி இடம்பெயருது. மேற்கு தொடர்ச்சி மலையில பெய்கிற கடுமையான மழை இனப்பெருக்கத்துக்கு தடையா இருக்கிறதால வண்ணத்து பூச்சிகள் இடம்பெயர்ந்து கிழக்கு தொடர்ச்சி மலையோட சமவெளிகளை தேடி போகுது. கிழக்கு தொடர்ச்சி மலைகள் கோடை காலத்துல தாவரங்கள் காய்ஞ்சு போய் உணவு கிடைக்காததால மீண்டும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு திரும்பிடுது. தென்மேற்கு திசையில இருந்து வடகிழக்கு நோக்கி மார்ச் ஏப்ரல் மாதங்கள்லையும், வடகிழக்குல இருந்து தென்மேற்கு நோக்கி செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள்லையும் வண்ணத்து பூச்சிகள் இடம்பெயருது. மலைகளை ஒட்டி இருக்கிற ஊர்கள்ல வண்ணத்து பூச்சிகள் கூட்டமா இடம்பெயர்ந்து போறதை பார்க்க முடியும். பறவைகளை மாதிரியே வண்ணத்து பூச்சிகளும் ஒரு குறிப்பிட்ட பாதையிலேயே தொடர்ந்து இடம்பெயர்ந்து போறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. காடுகளோட அளவும் தாவரங்களோட நெருக்கமும் குறைஞ்சிக்கிட்டே வர்றதால வண்ணத்து பூச்சிகளோட எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் வெகுவா குறைஞ்சிக்கிட்டே வருது. இது மட்டும் இல்லாம சமீப காலத்துல அளவுக்கு அதிகமா நாம பயன்படுத்துற வேதிப்பூச்சிக்கொல்லிகளும் வண்ணத்து பூச்சிகளோட வாழ்க்கைக்கு தீங்கா மாறி இருக்கு. வன விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் தனியா சரணாலயங்கள் இருக்கிறது மாதிரி வண்ணத்து பூச்சிகளுக்கும் அமைக்கணும்னு இயற்கை ஆர்வலர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க. அந்த வகையில தமிழக அரசு ஸ்ரீரங்கம் பக்கத்துல காவிரி ஆத்துக்கும் கொள்ளிடம் ஆத்துக்கும் இடைப்பட்ட 25 ஏக்கர் பரப்பளவுல வண்ணத்து பூச்சிகளுக்குன்னு ஒரு தனி பூங்காவை அமைக்கிற வேலைகளை தொடங்கியிருக்கு. இந்த பூங்கா ஆசியாவிலேயே மிகப்பெரிய வண்ணத்து பூச்சி பூங்காவா அமைய போகுது. இப்படி பல இடங்கள்ல வண்ணத்து பூச்சிகளுக்காக பூங்கா அமைச்சிட்டா நமக்கு கிடைச்ச மாதிரியே வருங்கால சந்ததிகளுக்கும் பட்டாம்பூச்சியை பிடிச்சி விளையாடின சுகமான நினைவுகள் கிடைக்கும் இல்லையா?